புராண காலத்தில் வாழ்ந்திருந்த முனிவர்களும் ரிஷி புங்கவர்களும் வேதங்களையும் தர்ம சாஸ்திரங்களையும் நன்கு கற்றுணர்ந்து மனித சமுதாயத்திற்கு அரும்பணியாற்றியுள்ளார்கள். மூப்பு, பிணி, இறப்பு முதலியவற்றையெல்லாம் கடந்து பல்லாண்டு காலம் பூமியில் வாழ்ந்து தம்முடைய வாழ்நாளில் ஏதேனும் செயற்கரிய காரியங்களை நிகழ்த்தி புராண வரலாறுகளில் நிலையான இடங்களை பிடித்த மகரிஷிகள் பலர் உண்டு. இவர்களில் பலர் தர்ம நியதிகளை தாம் கற்றறிந்த வேத சாரங்கள் மற்றும் சாஸ்திரங்கள் முதலியவற்றின் அடிப்படையில் மக்களுக்கும் மன்னர்களுக்கும் எடுத்து இயம்பி சமுதாயம் குறைவின்றி வாழ வழிவகுத்தார்கள். சில மகரிஷிகளின் வாழ்க்கை வரலாறுகள் வினோதமான நிகழ்வுகளை கொண்டதாக இருந்த போதிலும் இறுதியில் அவர்களின் வாழ்வே ஒரு வரலாற்று பெட்டகமாக அமைந்து வழிவழியாய் வரும் சந்ததியருக்கு நல்வழி காட்டுவதாய் அமைந்தன. புராண காலத்து ரிஷி வரலாறுகளில் ஜரத்காரு மகரிஷியின் வரலாறு மிகவும் முக்கியமானதாக விளங்குகிறது. பிரம்மச்சரியத்தை மிகவும் கடுமையாக கடைபிடித்து தவசீலராய் விளங்கிய ஜரத்காரு மகரிஷியை தம்முடைய மூதாதையர்கள் செய்த சில தவறுகளின் காரணமாக ஸ்வர்க்கத்தை அடையாமல் நரகத்தையும் முழுமையாக அடையாமல் நடுவில் பேரவஸ்தையில் சிக்கி தவித்துக் கொண்டிருந்தார்கள். ஒருமுறை ஜரத்காரு தன்னுடைய நீண்ட பயணத்தின் நடுவில் ஓரிடத்தில் அவருடைய மூதாதையர்கள் தலைகீழாய் தொங்க விடப்பட்டிருப்பதை கண்டார். இவர்கள் புல்கயிறு ஒன்று இறுக்கமாக தாங்கி பிடித்து கொண்டிருந்தது. அவர்களின் தலை ஒரு துவாரத்தில் நுழைக்கப்பட்டிருந்தது. இந்த நிலையில் அவர்களை எலிகள் கடித்து உயிருடன் சித்திரவதைப்படுத்தும் நிலையை ரிஷி ஜரத்காரு கண்டு மனம் பதைத்தார். இவர்கள் அனைவரும் விமோசனம் பெற்று ஸ்வர்க்கத்தை அடைய வேண்டுமாயின் இவர்கள் வழிவந்த மகரிஷி ஜரத்காரு ஒரு பெண்ணை திருமணம் செய்து கொண்டு குழந்தை பெற்றுக்கொள்ள வேண்டும் என்பது சாப விமோச்சனமாக இருந்தது. வழி பயணத்தில் சென்று கொண்டிருந்த ஜரத்காருவை கண்ட அவரின் மூதாதையர்கள் அவரை பழித்து கூறினார்கள். உன்னுடைய கடுமையான பிரம்மச்சரிய விரதம் எங்களுடைய தொடர் துன்பத்திற்கு அடிகோலி நின்றுகின்றது என்று உரக்க கூவி உடனடியாக ஜரத்காருவை திருமண வாழ்வில் நுழையும்படி கேட்டுக்கொண்டார்கள். இத்தனை பேர் சொர்க்கத்தையும் அடைய முடியாமல் முழுமையாக நரகத்திற்கும் செல்ல முடியாமல் நடுவில் துயரத்தில் சிக்கி தவிப்பதை பார்த்த பின்பும் பிரம்மச்சரியம் உனக்கு அவசியம்தானா என்று அவர்கள் ஏசினார்கள்.
பிராமண சமூகமான யாயாவராஸ் இனத்தையே ஜரத்காருவாகிய நீ இழிவுபடுத்தி விட்டாய் எனக் கூறி கடைசியாக மூதாதையர்கள் அனைவரும் ஒரே குரலில் ஜரத்காரு மகரிஷியிடம் திருமணம் செய்து குழந்தை பாக்கியம் பெற்று கொள்ள வேண்டும் என வேண்டிக் கொண்டார்கள். இவர்களின் வேண்டுகோளை முதலில் ஏற்க மறுத்த ஜரத்காரு பின்னர் அவர்களின் ஒட்டுமொத்த நன்மையை கருத்தில் கொண்டு அவர்களை கடைத்தேற்ற வேண்டும் என்ற கருணை உள்ளத்தோடு தம்முடைய பிரம்மச்சரிய விரதத்தை விட்டு கொடுத்து திருமண வாழ்வில் ஈடுபட ஒப்புக்கொண்டார். மகரிஷி ஜரத்காருவின் வாழ்க்கை பற்றிய விவரங்கள் மகாபாரதத்தில் அஸ்திகா மற்றும் மானசா தொடர்பான விவரங்களில் தெரிவிக்கப்பட்டுள்ளன. இந்த விவரங்கள் தேவி பாகவத புராணம் மற்றும் பிரம்ம வைவர்த்த புராணம் ஆகியவற்றில் விளக்கப்பட்டுள்ளன. அஸ்திகா பற்றிய விவரங்கள் இரண்டு முறை அஸ்திக பர்வா என்னும் புராணத்தில் முதல் பகுதியில் எடுத்து சொல்லப்பட்டுள்ளது. இந்து இதிகாசமான மகாபாரதத்தில் ஜரத்காரு யவர பிராமண குலத்தில் பிறந்த கடைசி வம்சாவளி வாரிசு என தெரிவிக்கப்பட்டுள்ளது. மகாபாரதத்திலேயே ஜரத்காரு என்னும் பெயருக்கு உண்டான விளக்கம் ஜரா என்றால் உபயோகித்தல் அல்லது பயன்படுத்துதல் என்றும் மற்றும் காரு என்றால் மிக பருமனான என்றும் பொருள் தரப்படுகின்றன. மகரிஷி ஜரத்காரு முதலில் மிகப்பெரிய உடலை கொண்டிருந்தார். பின்னர் அவருடைய கடுமையான தவ வலிமையாலும் அஸ்திக அனுசரிப்புகளாலும் தம்முடைய உடலை பெரிதும் சுருக்கிக் கொண்டார். ஆனால் இவருடைய தவ வலிமையானது பிரஜாபதியை போன்று மிகவும் உறுதியானதாக இருந்தது. பிரம்மச்சாரியத்தை கடைபிடிப்பதை இவர் தமது வாழ்நாளில் லட்சியமாகவே கொண்டிருந்தார். வேதங்களையும் வேத சாரங்களையும் நன்கு கற்றறிந்ததன் அதன்படி நடக்கவும் செய்தார் மகரிஷி ஜரத்காரு. இவர் தம்முடைய திருமணத்திற்கு இசைவு தெரிவித்த போதிலும் இவரை மணந்து கொள்ளும் பெண் தன்னுடைய சொந்த விருப்பத்தின் பேரில் மணக்க வேண்டும். அப்பெண்ணை சார்ந்த குடும்பத்தினர் எனக்கு அவளை தானமாக இந்திரிதல் வேண்டும். என்னை சார்ந்து அவள் வாழவும் கூடாது. நான் அவளுக்கு எந்தவித ஆதரவும் தரமாட்டேன். இந்த நிபந்தனைகளை விதித்த பின்பு தன்னுடைய பயணத்தை மேற்கொண்டு தொடங்கலானார். நாகமாதா கத்ருவின் சாபத்திலிருந்து விடுதலை பெற தனது தந்தையாகிய மானசாவை மகரிஷி ஜரத்காருவுக்கு திருமணம் முடித்து கொடுக்க நாகங்களின் தலைவரான வாசுகி முடிவு செய்து வைத்திருந்தார். பிரம்மதேவரின் ஆலோசனைப்படி வாசுகி தன்னுடைய தங்கை மானசாவை மணமுடித்து கொடுக்க தயாராக காத்து கொண்டிருந்த போது அங்கு ஜரத்காரு பிரசன்னம் ஆகின்றார். ஆனாலும் மானசாவை மணப்பதற்கு முன்பாக ஜரத்காரு தன்னுடைய மனைவி எந்த நேரத்திலும் தன்னை மனச்சஞ்சலப்படுத்தக் கூடாது என தெரிவிக்கின்றார். அப்படி செய்தால் உடன் அவளை விட்டு பிரிய நேரிடும் என எச்சரிக்கின்றார். ஒருமுறை தன் மனைவியுடன் மகிழ்ச்சியாக உறவாடிய பின் ஜரத்காரு மகரிஷி தன் மனைவியின் மடியில் படுத்தபடி அயர்ந்து உறங்கிவிட்டார்.
மாலை நேரம் வந்த பின்பும் மகரிஷி சத்தியாவந்தம் செய்ய வேண்டும் என்கின்ற உணர்வில் மிகுந்த யோசனைக்கு பின்பு தன் கணவராகிய ஜரத்காருவை மானசா எழுப்புகின்றாள். இதில் மிகுந்த கோபமுற்ற ஜரத்காரு தான் அவமானப்படுத்தப்பட்டு விட்டதாக கருதி தன் மனைவியை விட்டு பிரிய முடிவு செய்கின்றார். மனைவி எவ்வளவோ மன்றாடியும் தன் நியாயத்தை எடுத்து சொல்லியும் மகரிஷி ஏற்றுக்கொள்ளவில்லை. சூரிய கடவுள் இந்த தருணத்தில் மகரிஷியை கேட்டுக்கொண்ட பின்பும் தன் மனைவியை விட்டு பிரியும் எண்ணத்தில் மகரிஷி எந்த மாற்றமும் கொள்ளவில்லை. தனது தவ வலிமையின் மீதுள்ள நம்பிக்கையால் நான் சந்தியாவந்தனம் செய்து முடிப்பதற்கு முன்பாக சூரியன் எப்படி மறைவான் என்று மனைவியை கேட்க கேள்வி கேட்கும் தருணம் எல்லோரையும் ஆச்சரியத்தில் ஆழ்த்துகின்றது. இப்படிப்பட்ட வல்லமை பொருந்திய மகரிஷியும் பெண்ணின் நல்லாள் ஆகிய மானசாவும் இணைந்து இல்லறம் நடத்த கொடுப்பினை இல்லாது போனது விதியின் வல்லாமையே உணர்த்துவதாக அமைகின்றது. மகரிஷி ஜரத்காரு வேத விற்பனராக தான் சென்ற இடத்தில் எல்லாம் வேத பாடங்களை மக்களுக்கு எடுத்து சொல்லி நல்வழிப்படுத்துகின்றார். பிரம்மச்சாரியத்தை துறந்து இவர் செய்த தியாகத்தால் இவரது மூதாதையர்கள் சொர்க்கம் அடைந்தார்கள். தன் மனைவியை விட்டு பிரிந்து பின்பு பலகாலம் பூமியில் வாழ்ந்து ஜரத்காருவும் சொர்க்கம் அடைந்தார் என மகாபாரதம் தெரிவிக்கின்றது. இந்த கதையிலும் தெரிந்து கொண்ட கருத்து என்னவென்றால், நீங்கள் உங்கள் மூதாதையருக்கு செய்ய வேண்டிய ஏதாவது திதி போன்றது ஏதாவது இருந்தால் அதை தவறாமல் செய்து முடியுங்கள். அவர்கள் சொர்க்கம் இல்லை நிம்மதியான வாழ்வை அடைய வழிகோலுங்கள். நல்லதே நினையுங்கள், நல்லதே நடக்கும். மீண்டும் உங்களை வேறு ஒரு கதையில் சந்திக்கிறேன். அதுவரை உங்களிலிருந்து விடைபெறுவது Emali ஸ்டோரிஸ். நன்றி, வணக்கம். இந்த சேனலில் போடும் கதைகள் அனைத்தும் பிடித்திருந்தால் சப்ஸ்கிரைப் போட்டு லைக் பண்ணுங்க, பெல் ஐக்கனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் அது எனக்கு ரொம்ப தூண்டுதலாக இருக்கும்.